இருந்தார். திரௌபதியோ மன்றாடி கொண்டிருந்தாள். இந்த சபையில் யாரும் இல்லையா? நானோ குருகுலத்தின் மருமகள், ஒற்றை வஸ்திரத்தில் இருக்கிறேன், ராஜஸ்வலை அவஸ்தையில் இருக்கிறேன். இந்த சமயம் என்னை இந்த சபைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கவே கூடாது. இங்கே ஆண்மகன் யாரும் இல்லையா? இந்த அபலையின் மேல் நடக்கின்ற அக்கிரமத்தை தடுத்து நிறுத்துபவர் யாரும் இல்லையா? அந்த சமயம் துரியோதனன் சொல்லிக் கொண்டார், துச்சாதனா, திரௌபதியை நிர்வஸ்திரமாக்கி என்னுடைய மடி மீது உட்காரவை என்று அவருடைய தொடையின் வஸ்திரத்தை அகற்றி பட்டென்று தட்டி கொண்டார். அதே சமயம் சிரித்துக்கொண்டே கர்ணன் சொன்னார், திரௌபதிக்கு என்ன வெட்கம் மானம்? இவளோ 5 புருஷர்களுடைய மனைவி, விபச்சாரிக்கு சமமானவள். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பாவம் கர்ணனுடையது இதுதான். மகா சதி, சாத்வி, பதிவிரதை, பகவத் பக்தை, கிருஷ்ண என்கின்ற திரௌபதியை அவரோ விபச்சாரி.